நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். சுவிசேஷ புத்தகங்களிலே இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கம் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் மோசே சீனாய் மலையிலிருந்து தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டது போல சீசர்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளை ஒரு மலையில் வைத்து பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவின் மலை பிரசங்கம் அறவாழ்வு குறித்ததாகும். அன்றாடம் நம்முடைய வாழ்விலே சுத்தபத்தமாக, ஒழுக்கமாக, நீதியாக, தேவனுக்கு பிரியமாக, தேவன் வகுத்து வைத்திருக்கின்ற வழிமுறையிலே வாழும்படியாக நமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பரலோகத்தில் உள்ள தேவனுடைய செய்தியாகும். இதனை மத்தேயு 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம் ஆகிய 3 அதிகாரங்களிலே நாம் பார்க்கின்றோம். இதே போல லூக்கா சுவிசேஷத்திலும் இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த மலை பிரசங்கத்தினுடைய சில பகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. லூக்கா 6ஆம் அதிகாரம் 20-49 வசனம் வரையில் உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது இதை நாம் அறிந்து கொள்கின்றோம். பாவம் உலகத்தில் வந்தபோது தேவன் இஸ்ராயேலரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு 10 கட்டளைகளை கொடுத்தார். அதை வைத்து அவர்கள் சிறப்பாக வாழ வேண்டும், பாவத்திற்கு அடிமைப்படாமல் தேவனுக்குரிய ஜனங்களாக வாழ வேண்டும் என்று தேவன் விரும்பினார். ஏறக்குறைய 1500 வருடங்கள் தாண்டி இயேசு கிறிஸ்து அதே இஸ்ராயேலுக்கு வந்து பழைய 10 கட்டளைகளின் புதிய விளக்கத்தை இஸ்ராயேலருக்கு உபதேசித்தார். இந்த மலை பிரசங்கத்தில் ஒரு மனிதன் தேவனுக்குரியவனாக வாழ செய்ய வேண்டிய வாழ்வியல் ஒழுக்க முறைகள் குறித்து குறிக்கப்பட்டிருக்கின்றது. ஒழுக்கவியல் வாழ்வியலின் மிக முக்கியமான ஒன்றாகும். அறநெறியாக வாழ்வது, நீதி நெறியாக வாழ்வது மிக முக்கியமான ஒன்று. எளிமையான வாழ்க்கை முறை மிகவும் அவசியமானது. ஆடம்பரம் என்பது பேய்த்தனத்துக்குரியது, எளிமை என்பது ஆவிக்குரியது ஆகும். ஆகையினால்தான் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கின்றோம், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. இயேசு கிறிஸ்து கூட ஒரு இடத்துல சொல்லும் பொழுது ஒரு சிறு பிள்ளையை காண்பித்து, ஒருவன் இந்த குழந்தையை போல் ஆகாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். குழந்தையை போல தன்னை தாழ்த்தி எல்லாரோடும் இணக்கமாய் வாழுகிற மனிதன் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் இருக்கிறார். நமது பேச்சுக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது இந்த மலை பிரசங்கத்தின் பண்பாகும். கோபத்தின் எரிச்சலின் பேச்சுக்கள் அல்ல, அன்பான தாழ்மையின் பேச்சுக்கள் வேண்டும் என்று இந்த மலை பிரசங்க செய்தியிலிருந்து நாம் அறிகிறோம். உங்கள் வார்த்தைகள் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக என்று பவுல் கொலோசை சபைக்கு எழுதும் பொழுது எழுதுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை கேட்ட மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள் என்று பார்க்கின்றோம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி முடித்த போது அவர் வேதபாரகரை போல் போதியாமல் அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தபடியால் ஜனங்கள் அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். ஆகையினால் அவருடைய பேச்சுக்களிலே ஒரு அதிகாரம் இருந்தது, தேவனுடைய தன்மைகள் இருந்துச்சு. தேவன் எப்படி பழைய ஏற்பாட்டில் சீனாய் மலையிலே பேசினாரோ அதே போல இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைகளும் காணப்பட்டது என்று சொல்லுகிறார். நமது செயல்கள் எல்லாம் பிறர் மெச்சும்படியானதாக அல்ல, பிறர் பின்பற்றும்படியான நற்காரியங்களாக இருக்க வேண்டும், நற்கிரியைகளாக இருக்க வேண்டும். நம்மை பார்த்து ஒருத்தங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவதை விட, எப்பா உன்ன மாதிரியே நானும் நடக்கணும் போல இருக்குது, இது நல்ல ஒரு அணுகுமுறை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை முறை இருக்க வேண்டும். தீமைகளை அநீதிகளை எதிர்த்து நிற்காமல் அவைகள் தாமாக வீழ்ந்து விடும்படியான காலம் வருவது வரையிலும் காத்திருந்து அதுவரையிலும் நன்மை செய்ய வேண்டும். ஆகையினால்தான் பின்னால சொன்னாங்க, தீமைக்கு தீமை செய்யக்கூடாது, தீமையை நன்மையினால் வெல்ல பாருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒருத்தன் ஒரு கன்னத்தில் அடிச்சான்னா நம்ம மறு கன்னத்தை அவங்களுக்கு திருப்பி காண்பிச்சு கொடுக்கணும்னு தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். ஒரு சட்டையை ஒருவன் எடுத்துக்கொள்ள விரும்பினான் என்றால் நீ இன்னும் எடுத்துக்கொள்ள விரும்ப அதை விட்டுட்டு நீ போயிரு. ஒருவன் ஒன்ன ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணான்னா நீ 2 மைல் தூரம் கூட போயிட்டு வா போ என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்றாரு. தீமையோடு எதிர்த்து நிற்காதே, தீங்கான காரியங்களில் தலையிடாத, தீமையான காரியங்களை விட்டு விலகிப்போ என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எதிர்பாளரோடு உள்ள பழக்க வழக்கம் குறித்து கவனமாக இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து போதித்தார். நடைமுறை வாழ்க்கையில எதிர்பாளர்கள் தான் விலகி வாழ வேண்டும். அதை ஒன்றுந்தான் பைபிள்ல நமக்கு கட்டுப்பாடு படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகையினால எதிர்பாளர்கள் ஒருவருக்கொருவர் அது இடைவெளி கொடுத்து வித்தியாசமாக நாம கவனமாக வாழ வேண்டும், பேச வேண்டும், பழக வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து இந்த மலை பிரசங்கத்திலே போதிக்கிறார். உதவி செய்தல், ஒத்தாசை பண்ணுதல், கொடுத்தல் போன்ற காரியங்களில் ஈகை உணர்வு உடையவர்களாய் இருக்க வேண்டும், ஈகை உணர்வு கொண்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். எளியவர்களை பார்த்தாலும் இயலாதவர்களை பார்த்தாலும் உதவி செய்வதும் ஒத்தாசை பண்ணுவதும் கொடுப்பதும் மிகவும் முக்கியமான ஒரு பண்பு இந்த அறநெறி வாழ்க்கையில. ஜபம், உபவாசம் அன்றாட உணவுக்கு சமமானது ஆகும். அதை விட்டுவிட்டால் ராஜ்யத்துக்கு முன்னேறும் பார்வையும் வழியும் பலமும் துண்டாகி போகும். ஜபமும் உபவாசமும் அன்றாட நாம் 3 வேளை சாப்பிடுகிற சாப்பாட்டுக்கு சமமானதாகும். அதை நாம விட்டுடக்கூடாது. அதை விட்டுட்டா ராஜ்யத்துக்குள்ள முன்னேறி போயிட்டு இருக்கிறோம் பாருங்களேன், அந்த பாதை எல்லாம் தடையாயிரும், மங்கி போயிரும். அந்த பாதை நமக்கு கட்டாகி போயிடும். அந்த பாதையில நடக்கக்கூடிய பலம் நமக்கு வராது, சத்துவம் உண்டாகாது. கீழ்ப்படிதல் மிகவும் முக்கியமானது. பொறுப்பாளர்களுக்கும் மூத்தோருக்கும் அடங்கி வாழ்தல் மிகவும் முக்கியமானது, அவசியமானது ஆகும். இயேசு கிறிஸ்து இதை மிகவும் வலியுறுத்தி சொல்லுகிறார். பொறுப்பாளர்கள் என்று சொன்னால் அதிகாரத்தில் இருக்கிறவர்கள். அவங்க நம்ம விட சின்ன வயசா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பொறுப்புகள் வைக்கப்பட்டிருக்கிறதுனாலே அதுக்கு நாம் அடங்கி வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அதே மாதிரி மூத்தோர்கள், அவங்க எந்த ஜனத்தாரா இருந்தாலும் ஜாதியா இருந்தாலும் எவரா இருந்தாலும் நமக்கு பிடிக்குது பிடிக்காம இருந்தாலும் வயசுக்கு மூத்தவங்களுக்கு முன்னாடி பணிவோடும் கனிவோடும் அடங்கி வாழ்வது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த இயேசு கிறிஸ்துவின் மலை பிரசங்கத்துல மிக முக்கியமான ஒரு வசனம் பாருங்களேன், தங்க வசனம் என்று சொல்லுவார்கள். அது மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் ஆகும். அதாவது ஒருத்தங்க உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா ஒருத்தர் உங்களுக்கு 1000 ரூபாய் தர வேண்டும் என்று நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா, உங்க கையில இருக்க 50 ரூபாயை நீங்க அவங்களுக்கு இன்னொருத்தர் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனம் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்குங்க. அதாவது மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்யணும்னு நீங்க விரும்பி எதிர்பார்க்கிறீங்களோ அதை அவர்களுக்கு நீங்களே செய்யுங்க, நீங்களே செய்யுங்க. அவங்க செய்யட்டும்னு நீ பார்த்துட்டு இருக்காத, நீயே முந்தி போய் அவங்களுக்கு செய் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கடைசியாக அவர் சொல்லும்போது, பரலோகத்துக்கு போகிற வாசல் அது ஜீவ வாசலா இருக்கிறது. ஒருவேளை அது இடுக்கமான வாசலா இருந்தா கூட அது ஜீவனுக்கு போறது ஆகையினால கொஞ்சம் கஷ்டத்தை பார்க்காம, கொஞ்சம் நஷ்டத்தை பார்க்காத, கொஞ்சம் பலவீனத்தை பார்க்காம அந்த வழியில முன்னேறி போங்க. ஏன்னா அந்த வழியை விட்டா விசாலமான வழிதான் வேற இருக்கு. இடுக்கமான வழியை விட்டுட்டு போயிட்டோம் ஜீவனுக்கு போறதுக்கு வேற வழி இல்லை. அடுத்து போய் நரகத்துக்கு போகிற விசாலமான வழிதான் இருக்கு. ஆகையினால அந்த வழியை விட்டுருங்க. இந்த இடுக்கமான வழியில ஜீவனுக்கு போகிற வழியில முன்னேறி போய் இயேசு கிறிஸ்து நம்ம வர சொல்லி இருக்கிறார்ல பரலோக ராஜ்யத்துக்கு, அந்த ராஜ்யத்திற்கு போக நாம் ஆயத்தமாவோமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நாங்கள் சோத்தரிக்கிறோம். கர்த்தராய் இயேசு கிறிஸ்து பாவம் நிறைந்த இந்த உலகத்துல நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் ஆண்டவரை என்றெல்லாம் ஆண்டவரை எங்களுக்கு நன்றாக உம்முடைய மலை பிரசங்கத்தின் மூலமாய் போதித்து கொடுத்திருக்கிறீர். நாங்கள் அவைகளை கணக்கில் கொண்டு கருத்தில் கொண்டு எங்கள் இருதயத்திலே அவைகளை நாங்கள் ஆண்டவரை நிலைநிறுத்தி நாங்கள் அதற்கேற்ற பிரகாரமாய் வாழ பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.